Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
அதிகாலையில் பிரிந்த 7 உயிர், இன்னும் நிற்காத மரண ஓலம், 49ஆக உயர்ந்த பலி. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களின் எண்ணிக்கை 49ஆக உயர்ந்துள்ளது. இன்று அதிகாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த 7 பேர் இறந்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் 27 பேரும், சேலத்தில் 15, வேலூரில் 4, ஜிப்மரில் 3 பேர் என பலி எண்ணிக்கை 50ஐ நெருங்கியுள்ளது. இன்னும் 89 பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சையில் உள்ளனர். கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த சிக்கந்தர் மரணமடைந்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த இவர் கருணாபுரத்தில் வாடகைக்கு வீடு எடுத்து பானிபூரி விற்கும் தொழில் செய்து வந்தார். இதேபோல் நாகப்பிள்ளை, பாலு, ராஜா, சோலைமுத்து என சேலம் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றவர்களும் அடுத்தடுத்து இறந்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் 65 பேர் சிகிச்சையில் உள்ளனர். ஜிப்மர் மருத்துவமனையில் 16 பேர் டயாலிசிஸ் முறையில் சிகிச்சையில் உள்ளனர். 10 பேர் வெண்டிலேட்டர் கருவி பொருத்தப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளனர். இதில் 6 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. சேலம் மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்ட 46 பேரில் 9 பேரின் நிலைமை இன்னும் சீரியஸாக உள்ளது. கள்ளக்குறிச்சி விவகாரம் சிபிஐக்கு போகுமா? கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களின் எண்ணிக்கை 49ஆக உயர்ந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக சிபிசிஐடி விசாரணை முறையாக இருக்காது. 2023இல் மெத்தனால் கலந்த சாராயம் குடித்து பலர் இறந்தனர். இது தொடர்பாக சிபிசிஐடி விசாரணை நடத்தியதில் இதுவரை முடிவு தெரியவில்லை. இதேபோல் இந்த சம்பவமும் ஆகிவிடாமல் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டுமென சென்னை ஹைகோர்ட்டில் அதிமுக வழக்கறிஞர் அணி செயலர் இன்பதுரை முறையிட்டார். நீதிபதிகள் டி. கிருஷ்ணகுமார், குமரேஷ் பாபு அடங்கிய அமர்வில் ஆஜராகிய அவர் தங்கள் மனுக்களை அவசரமாக விசாரிக்கும்படி கோரினார். அரசு தரப்பில் கூடுதல் குற்றவியல் வக்கீல் முனியப்பராஜ் ஆஜராகி வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு விசாரணை துவங்கப்பட்டுள்ளது. கலெக்டர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். எஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மதுவிலக்குத்துறை அதிகாரிகளுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றார். இதையடுத்து வழக்கு தாக்கல் செய்யும் பட்சத்தில் வெள்ளியன்று விசாரணைக்கு எடுப்பதாக நீதிபதிகள் கூறினர்.
இன்பதுரை தாக்கல் செய்த மனு. கள்ளச்சாராய விற்பனை சட்டப்படி குற்றம் இருந்தும் அதிகாரிகள் போலீசார் உதவியுடன் விற்பனை நடக்கிறது. கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ செந்தில்குமார் மாவட்ட எஸ்பியிடம் இது குறித்து புகார் அளித்துள்ளார். எஸ்பி நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டார். சட்டசபையில் சிறப்பு கவனஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். திமுக அரசு இதை தடுக்க முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை. கள்ளக்குறிச்சி சாராய பலி சம்பவம் தொடர்பாக இதுவரை நடந்த விசாரணையின் நிலை அறிக்கையை தாக்கல் செய்ய டிஜிபிக்கு உத்தரவிட வேண்டும். விசாரணையை சிபிஐக்கு மாற்ற தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. கள்ளச்சாராய சம்பவம் குறித்து மத்திய அரசு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலையும் கடிதம் எழுதியுள்ளார்.
மீள முடியாத போதையில் தமிழகம், இந்து முன்னணி குற்றச்சாட்டு. இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் அறிக்கை. விலை மலிவான போதை அதிகமாக எதை வேண்டுமானாலும் நாடும் அவல நிலை தமிழகத்தில் ஏற்பட்டுள்ளது. வாலிபர்கள் போதைக்கு அடிமையாகி பொன்னான எதிர்காலத்தை இழந்து நடைப்பிணமாக வாழ்கின்றனர். கடந்த ஆண்டு கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு அதிலும் சாராயத்தை விற்றவருக்கும் அரசு 10 லட்சம் ரூபாயை வாரி வழங்கியது. இதனால் கள்ளச்சாராயம் போதைப்பொருள் விற்பனைதான் ஊக்கம் பெற்றது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய இறப்பு ஏன் என்று தமிழக அரசு சிந்தித்ததா? உயிர்கள் போன பின்பு நடவடிக்கை என்பது கண்துடைப்பு நாடகம். பீகாரிலும் குஜராத்திலும் மது வருமானம் இல்லாத ஆட்சி நடக்கிறது. தமிழகமோ மீள முடியாத அளவு போதையில் செல்கிறது. மது ஆலைகளை நடத்தும் அரசியல்வாதிகள் அல்லது அவர்களின் பினாமிகளால் தமிழகம் சீரழிந்து வருகிறது. தமிழக அரசு மது விற்பனையை அதிகப்படுத்த சிந்திப்பதை நிறுத்தி போதை மறுவாழ்வு இல்லங்களை மாவட்டந்தோறும் திறந்தாக வேண்டியது அவசியம். முதலில் போதையில் விழுந்தவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கண்துடைப்பு நாடகம் நடத்துவது மட்டும் இதற்கு தீர்வு தராது என காடேஸ்வர சுப்பிரமணியம் கூறியுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இன்றுடன் வேட்புமனு தாக்கல் நிறைவு. விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தல் ஜூலை 10ஆம் தேதி நடக்கிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 14ஆம் தேதி துவங்கியது. முதல் 4 நாட்களில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா, பாமக வேட்பாளர் அன்புமணி உட்பட 17 வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்திருந்தனர். ஐந்தாம் நாளான நேற்று நாம் தமிழர் வேட்பாளர் டாக்டர் அபிநயா, மாற்று வேட்பாளர் கலைச்செல்வி உட்பட 7 பேர் மனு தாக்கல் செய்தனர். இதுவரை 24 பேர் மனு தாக்கல் செய்துள்ளனர். இன்றுடன் வேட்புமனு தாக்கல் நிறைவடைகிறது. ஜூன் 24ஆம் தேதி வேட்புமனு மீதான பரிசீலனை நடக்கிறது. வாபஸ் பெற ஜூன் 26 கடைசி நாள் ஆகும். ஜூலை 10 ஓட்டுப்பதிவு நடந்து ஜூலை 13ஆம் தேதி ஓட்டுகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. 2327 காலி பணியிடங்கள் குரூப் 2 தேர்வு அறிவிப்பு.
சார் பதிவாளர், துணை வணிக வரி அதிகாரி உட்பட 61 பதவிகளில் காலியாக உள்ள 2327 பணியிடங்களை நிரப்புவதற்கான குரூப் 2 தேர்வை TNPSC அறிவித்துள்ளது. குரூப் 2 தேர்வு செப்டம்பர் 14 காலை 9:30 முதல் 12:30 மணி வரை நடக்கவுள்ளது. இதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு நேற்று துவங்கியது. ஜூலை 19 நள்ளிரவு 11:59 மணி வரை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்களில் பிழைகள் இருந்தால் ஜூலை 24 முதல் 26ஆம் தேதிக்குள் திருத்தம் செய்ய அவகாசம் வழங்கப்படுகிறது. தேர்வில் தேர்ச்சி பெறுவோருக்கு பிரதான தேர்வு தனியாக நடத்தப்படும். அதற்கான தேதி பின்னர் அறிவிக்கப்படும். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை www.tnpsc.gov.in/ என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என TNPSC தெரிவித்துள்ளது.
கெஜ்ரி நிம்மதி பெருமூச்சு. ஜாமீன் கிடைத்தது எப்படி? பரபரப்பு வாதம். டெல்லி மதுபான ஊழல் வழக்கில் அம்மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை மார்ச் 21ஆம் தேதி அமலாக்கத்துறை கைது செய்தது. தனது கைது சட்டவிரோதமானது என்று டெல்லி ஹைகோர்ட்டில் கெஜ்ரிவால் வழக்கு தொடுத்தார். ஆனால் அவரது மனுவை கோர்ட் தள்ளுபடி செய்தது. இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் கெஜ்ரிவால் முறையிட்டார். வழக்கு விசாரணைக்கிடையே கெஜ்ரிவாலுக்கு சுப்ரீம் கோர்ட் இடைக்கால ஜாமீன் வழங்கியது. லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தை காரணம் காட்டி கெஜ்ரிவாலுக்கு சுப்ரீம் கோர்ட் இந்த நிவாரணம் வழங்கியது. தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிறகு கோர்ட் சொன்ன ஜூன் 2ஆம் தேதி கெஜ்ரிவால் சரணடைந்தார். மீண்டும் திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். இதற்கிடையே வழக்கை விசாரிக்கும் சிறப்பு கோர்ட்டில் கெஜ்ரிவால் ஜாமீன் கேட்கலாம் என்று சுப்ரீம் கோர்ட் பரிந்துரை செய்தது. அதன்படி ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் கெஜ்ரிவால் ஜாமீன் கோரினார். இன்று காலையில் இதை விசாரித்த கோர்ட் உத்தரவை மாலை வழங்குவதாக ஒத்திவைத்தது. அப்போது 48 மணி நேரத்துக்கு உத்தரவை நிறுத்தி வைக்கும்படி அமலாக்கத்துறை கோரியது. இதை நிராகரித்த கோர்ட் மாலையில் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கி அதிரடி உத்தரவை பிறப்பித்தது. கோர்ட் நடைமுறைகள் எல்லாம் முடிந்து வெள்ளிக்கிழமை கெஜ்ரிவால் ரிலீஸ் ஆக உள்ளார். கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைத்ததும் ஆம் ஆத்மி தொண்டர்கள் உற்சாகமடைந்தனர். பட்டாசு போட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மதுபான ஊழல் வழக்கில் ஜாமீன் பெறும் இரண்டாவது நபர் கெஜ்ரிவால். ஏற்கனவே அவரது கட்சி ராஜ்யசபா MP Sanjay Singh ஜாமீனில் வெளியே வந்தார். கெஜ்ரிவாலை சிறையில் அடைக்க அமலாக்கத்துறை போட்ட பொய் வழக்கு இது. இப்போது கெஜ்ரிவால் விடுதலையாகி இருப்பது ஜனநாயகத்தை வலிமைப்படுத்தும் என்று சஞ்சய் சிங் கூறினார். ஜாமீன் மனு மீதான விசாரணையின் போது கெஜ்ரிவாலுக்கு எதிராக அமலாக்கத்துறை கடுமையாக வாதாடியது. டெல்லி மதுபான கொள்கை வகுக்கும் போது மதுபான அதிபர்களிடம் 100 கோடி ரூபாயை கெஜ்ரிவால் கேட்டார். அவர்கள் கொடுத்த பணத்தை கோவா தேர்தலில் ஆம் ஆத்மி பிரச்சாரத்துக்காக செலவிட்டனர் என்று அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியது. விசாரணையின் போது கெஜ்ரிவால் தனது செல்போன் பாஸ்வேர்டை சொல்லவில்லை. எனது போன் புனிதமானது, யாருக்கும் பாஸ்வேர்டு தர முடியாது என்றார் என்றும் அமலாக்கத்துறை கூறியது. இருப்பினும் கெஜ்ரிவாலின் மூத்த வக்கீல் விக்ரம் சௌத்ரி சாதுரியமாக வாதாடினார். அமலாக்கத்துறை அடுக்கிய குற்றச்சாட்டுகளை அவர் மறுத்தார். அமலாக்கத்துறை சொல்லும் எந்த குற்றச்சாட்டுக்கும் அவர்கள் வசம் ஆதாரம் இல்லை என்று வாதாடினார். அவரது வாதம் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைக்க வழி செய்தது.
24ஆம் தேதி வரை கனமழை, வானிலை மையம் அறிவிப்பு. நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் நாளை முதல் 2 நாட்களுக்கு மிக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் நாளை முதல் 24ஆம் தேதி வரை கனமழை நீடிக்கும். இன்று தமிழகம், புதுச்சேரியில் சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். மாலை மற்றும் இரவு நேரத்தில் இடி மின்னலுடன் திடீர் மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 27 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும். தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகள், லட்சத்தீவு, கேரள கடலோரம், தென்கிழக்கு அரபிக்கடல், கர்நாடக கடலோர பகுதிகளில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசுகிறது. இந்த பகுதிகளுக்கு 24ஆம் தேதி வரை மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் வானிலை மையம் எச்சரித்துள்ளது.
சூப்பர் 8 சுற்றில் இந்திய அணி அபார வெற்றி. T20 உலகக்கோப்பை தொடரின் சூப்பர் 8 சுற்று போட்டியில் இந்தியா ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதின. டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தது. துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கிய இந்திய அணிக்கு கேப்டன் ரோஹித் சர்மா 8 ரன்னில் அவுட் ஆகி அதிர்ச்சி அளித்தார். ஆப்கானிஸ்தான் கேப்டன் ரஷீத் கான் சுழலில் ரிஷாப் பந்த் 20 ரன்னிலும் விராட் கோலி 24 ரன்னிலும் அடுத்தடுத்து அவுட் ஆகினர். சிவம் துபேவும் 10 ரன்னில் நடையை கட்டினார். பொறுப்பாக ஆடிய சூரியகுமார் 53 ரன்னும் ஹர்திக் பாண்டியா 32 ரன்னும் எடுத்தனர். 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 8 விக்கெட்டுக்கு 181 ரன் எடுத்தது. 182 ரன்கள் இலக்கை நோக்கி களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் அணிக்கு இந்திய அணியின் பவுலர்கள் கடும் நெருக்கடி கொடுத்தனர். இதனால் ஆப்கானிஸ்தான் அணி 20 ஓவர்களில் 134 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் இந்திய அணி 47 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. ஆட்ட நாயகனாக இந்திய வீரர் சூரியகுமார் யாதவ் தேர்வு செய்யப்பட்டார்.